நாற்பத்தி ஆறு கிலோ ஆறு முத்து ரெண்டு வையே.
எப்படி பார்த்தாலும் வாரத்தில் அடிப்பா, அள்ளி ஓடிப்பா வாங்கிட்டு பையன்.
எத்தனை வயது?
அளவுக்கு வாரப்பா சண்டைபாளையம். எப்படி எடுப்புமா? ரெண்டு பேரும் சேர்ந்து எடுப்புமா? அப்படியே கிடக்குமா?
என்னாச்சு, எடுக்கலையா?
ஏழு ஏழு அறுபத்தி அஞ்சு எழுபது வெறும் எழுபது வெறும் எழுபது வெறும் எழுபது ரூபா.
கம்மியா
ஏழு வெறும் அதே அறுபது வெறும் அறுபது வெறும் அறுபது.
சேவை வாயில வர மாட்டேதுமா, என்னமோ செய்ய போறேன் நம்மளே.
கேட்குறாங்கல்ல.
முப்பது ரூபாயோட அறுபது ரூபான்றியா?
ஏழு ஐம்பது வெறும் ஐம்பது ஐம்பது ஐம்பத்தி ஒன்று ரெண்டு மூணு ஐம்பத்தி மூணு நாலு அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு ரெண்டு முறையா சொல்லிக்க. அங்க இருக்கிற
இன்னொரு நாற்பத்தஞ்சு அடிக்கப்பா.
நீ அடுத்து
ஓய், அடுத்து நாற்பது கிலோ நானா பால்
முருங்கை மூடை ஏன் இருக்கு? எங்கன மூடை இருக்குது?
ஏழு ஏழு அறுபது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு.
என்ன சாமி, அந்த ரெண்டு முடியா, ரெண்டு முடியுங்க.
ஏழு ஐம்பது ஐம்பத்தி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு எம்எம் இருக்கு.
அதுங்க.
மழை வர போதும் உலகம். என்ன செய்ய போகுது? மழை வந்து என்ன செய்வீங்க? இடம் சொல்லிருக்கீங்களா?
வைப்பா.
தார்பை கொடுக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ரொம்ப சிரமம் தான்.
எப்பா, புரியா சரிப்பா.
கிலோ இருக்குப்பா.
ஏழு பதினஞ்சு பதினாறு இருபது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருபத்தி ஆறு ஏழு எட்டு ஒன்பது முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தொரு வயசு அடிக்க.
முப்பத்தொரு எஸ்ஆர்.
கேளுமா தயவுசெய்து எனக்கு
அடுத்து பன்னெண்டு கிலோ டி பொன்பாண்டி.
சொல்லு.
இருபத்தொன்னு பாது டி பொன்பாண்டி பன்னெண்டு.
ஏழு ஐம்பது அறுபது வெறும் அறுபது வெறும் அறுபது அறுபது அறுபத்தி ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தஞ்சு ரூபா விபி. ஏப்பா அறுபத்தி ரெண்டு கிலோ பொன்னாங்க மூணு வையே. அறுபத்தி ரெண்டு
ஏழு அதே ஏழு எழுபது வெறும் எழுபது வெறும் எழுபது.
எழுபது கிலோ விபி.
போப்பா.
ஓகேப்பா. ஒரு ஐம்பத்தொன்பது.
சொன்னேன் பார்த்து.
அறுபத்தி நாலு.
வைக்கவே வரலண்டா வாரம் நீ
அடுத்து முப்பது கிலோ மீன்.
அதைத்தான் கேட்கிறேன்.
ஆ ஆ
அடுத்து முப்பது ரூபா மீனா.
பீச் பாக்குற
ஏழு ஏழு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு சின்ன பையன் இருக்கு.
நரம்பு எடுப்பாரு.
படுத்தா கிடப்பேன்.
அடுத்து இருபத்தி மூணு பொண்ணாங்க.
ஏழு ஏழு இருபது முப்பது முப்பத்தி அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாற்பது ஒன்று ரெண்டு மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எஸ் இருக்கு.
பெரிய மச்சா வரலையா தம்பியா? வர்றாரா? அதான் வர்றாருன்னா சொல்லு. தைக்கல தைக்கின்ற முடியும்.
ஏய் தைய தைய எங்க நான் பெருக்க அந்த பாட்டை மட்டும் இருக்காரு.
நீ அடிச்சு விட்டியா?
அடுத்து பதினோரு ரூபா ராமையா.
ஏ வரலையா அவன்? ஏ மயிலை விட்டு கிளம்பிட்டான் நம்மள.
ஏழு ஏழு நாற்பது நாற்பது ஒன்று
கிளம்பிட்டு வந்துட்டே இருக்கலாம். என்னவா
ஏன்னா நான் எனக்கு இங்கேயே வேலை சரியா போகும்.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு முடியாது சொல்லிங்க.
இது என்ன தைச்சு அப்படியே வருதா? உள்ள வைக்க முடியல.
எப்ப நாற்பது ரூபா சேக்குடி.
ஏழு எழுபது வரை எழுபது ஒன்று எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒரு ரூபா.
எடுத்த எடுத்த பார்த்தேன்.
கேமராக்காரன் சும்மா ஏய்
அமுதா ஏறிட்டா. கேட்டாளா ஓடிருமா?
ஆ கேமரா
எப்ப நாற்பத்தி மூணு பி எம் நாகராஜ் ரெண்டு வையே.
நீ உள்ளுக்கு போய் எடு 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 எடு.
எடு எடு, நல்லா எடு.
ஏழு அறுபது அறுபத்தி அஞ்சு ஆறு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபது ரூபா எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று எழுபத்தி.
ஏ நில்லடி யாரு?